கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலே பல சூழ்நிலைகள் நிமித்தம் நாம் பயப்படுகிறோம். பொதுவாக ஒரு மனிதன் சிறு வயது முதல் அவனுடைய முதிர் வயது வரை ஏதாவது ஒரு சூழ்நிலையிலே பயம் அவனை ஆட்கொண்டு நடத்துகிறது. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நினைப்பதற்கு மாறாக சில காரியங்கள் நடக்கும்போது, நாம் எதிர்பார்க்கிற காரியங்களுக்கு எதிராக சில காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கும்போது, சில நிகழ்வுகள் நம்ம வாழ்க்கையிலே நடக்கும்போது நாம் பயப்படுகிறோம். இந்த உலகத்தில் பயமில்லாத மனிதர்கள் யாரும் இருக்க முடியாது. தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நெருக்கம் வருகிற வேளையிலே அந்த நெருக்கத்திலிருந்து நாம் எப்படி தப்பித்து கொள்வோம் என்று சிந்திக்கும் போது பயம் ஒரு மனிதனை ஆட்கொண்டு விடுகிறது. ஆனால் இந்த பயத்திற்கான காரணம், எதற்காக நாம் பயப்படுகிறோம், இந்த பயத்திற்கு அதற்கான தீர்வு என்ன என்பதை நான் வேத பகுதியில் மார்க் 4வது அதிகாரத்தில் 40வது வசனம் நான் வாசிக்கிறேன், கேளுங்க. அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்றார். இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களை பார்த்து கேட்கிற கேள்வி. அவர் கேட்கிறார், ஏன் பயப்பட்டீர்கள்? தொடர்ந்து ஆண்டவர் சொல்கிற காரியம், ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று?
அப்போ இந்த பயத்திற்கு காரணம் விசுவாசம் இல்லாத ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. நம்ம இந்த வசனம் சொல்லப்பட்ட பின்னணியை பார்க்கும்போது ஆண்டவராய இயேசு கிறிஸ்துவும் அவருடைய சீடர்களும் அங்கே கலிலேயா கடற்கரையின் ஒரு பகுதியிலிருந்து அந்த கிழக்கு பகுதியை நோக்கி படகிலே சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் படகை பின்தொடர்ந்து சில படகும் வந்து கொண்டிருந்தது. படகு போய்கொண்டே இருக்கிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பின்னணியத்திலே அவர் தூங்கிக் கொண்டிருந்தார். திடீரென்று பார்க்கும்போது அங்கே கடலிலே பெரிய சுழல் காற்று, அந்த காற்றுகளின் நிமித்தம் அலைகள் கொந்தளிக்கிறது. அலைகள் கொந்தளித்து அந்த படகு அமிழ்ந்து போகத்தக்கதாக, அதாவது மூழ்கி போகத்தக்க அளவுக்கு அலைகள் மிகவும் அகோரமாகவும் உயரமாகவும் அடித்து கொண்டிருக்கிறது. அவர் சீடர்கள், அங்கே இருந்த சீடர்கள் அந்த கடல் வேலை தொழில் செய்கிறதிலே அனுபவம் வாய்ந்தவர்கள் இருந்தார்கள். பேதுரு இருந்தார், யாக்கோபு இருந்தார், யோவான் இருந்தார், அந்திரேயா இருந்தார். ஆனால் இப்படி அந்த கடல் தொழிலிலே மிகவும் திறமை வாய்ந்தவர்களாக காணப்பட்டவர்கள் ஆண்டவருக்கு சீடர்களாக இருந்தார்கள். அப்படி சீடர்களாக இருந்த அவர்களும் சேர்ந்துதான் இங்கே அவர்களுக்குள்ளே ஒரு பயம் வருகிற சூழலை பார்த்து பயப்படுகிறார்கள். அந்த கடல் அலையை பார்த்து, அந்த கடல் கொந்தளிப்பை பார்த்து, அந்த காற்றினுடைய அகோரத்தை பார்த்து சீடர்கள் எல்லோரும் பயப்படுகிறார்கள். நான் இந்த வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்க. 37வது வசனம், மார்க் 4வது அதிகாரத்திலே 37வது வசனம். அப்பொழுது பலத்த சுழல் காற்று உண்டாகி படகு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேலே மோதிற்று. 38வது வசனம், கப்பலின் பின்னணியத்தில் அவர் தலையணையை வைத்து நித்திரையாயிருந்தார். அவர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது, உமக்கு கவலை இல்லையா என்றார்கள். இங்கே அலை அகோரமாக இருக்கிறது, படகு மூழ்கத்தக்கதான அளவுக்கு அலை வருகிறது.
ஆனால் சீடர்கள் பயப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவோ அந்த படகுடைய பின்னணியம், அதாவது பின்பகுதியிலே ஒரு தலையணையை வைத்து அவர் நித்திரையாய் இருந்தார்கள் என்று பார்க்கிறோம். அப்படி அயர்ந்து அவர் தூங்கிக் கொண்டிருக்கிறார். சீடர்கள் அவர்களை, அதாவது ஆண்டவரை எழுப்புகிறார்கள். ஆண்டவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா? நாங்கள் மரித்து போக போகிறோம், எங்கள் ஜீவன் போக போகிறது, நாங்கள் செத்து போக போகிறோம், உமக்கு கவலையே இல்லையா என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடத்திலே அவர்கள் கேள்வியை எழுப்புகிறார்கள். ஒரு பயத்தோடு கலக்கத்தோடு சொல்லுகிறார்கள். உடனே 39வது வசனம் வாசிக்கிறேன் கேளுங்க. மார்க் 4:39. அவர் எழுந்து காற்றை அதட்டி, அந்த காற்றை அவர் அதட்டுகிறார். பொதுவாக கடலிலே அலைகள் அதிகமாக அடிக்க வேண்டும் என்றால் காற்றின் வேகம் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவுக்கு அலைகள் எழும்பி அடிக்கும். இங்கே கர்த்தர் முதல்ல செய்கிற காரியம் காற்றை அவர் அதட்டுகிறார். இரண்டாவது அவர் சொல்கிறது, கடலை பார்த்து இரையாதே. ஏன்னா கடலுடைய அலைகள் கொந்தளிக்கும் போது கடல் இரைந்து கொண்டிருக்கிறது. முதல்ல காற்றை அமைதலாக்குகிறார், அதட்டுகிறார். இரண்டாவது கர்த்தர் சொல்கிறார், இரையாதே, அமைதலாயிரு என்று கடலை பார்த்து சொல்லுகிறார். அப்படி சொன்ன உடனேயே காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. கர்த்தருடைய வார்த்தைக்கு அந்த காற்று கீழ்ப்படுகிறது. கர்த்தருடைய வார்த்தைக்கு அந்த கடல் கீழ்ப்படிந்து அமைதலாகிறது. ஆகவே எனக்கு அன்பானவர்களே, இங்கே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவரை பற்றி நாம் பார்க்கும்போது அவர் மனித தன்மையோடு கூட அவர் தூங்குகிறதை பார்க்கிறோம். அதே வேளையில அவருடைய தெய்வீக தன்மையை நாம் அந்த காற்றையும் கடலையும் அதட்டும் போது நாம் அதை காண்கிறோம். அவர் நம்முடைய தேவன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் இந்த பூமியிலே இருக்கும்போது ஒரு முழு மனிதனாகவும் ஒரு முழு தேவனாகவுமே வாழ்ந்தார்.
ஆனா பாருங்க, காற்று நின்று போயிற்று, கடல் அமைதலாயிற்று. உடனே ஆண்டவர் தன்னுடைய சீடர்களை பார்த்து கேட்ட கேள்விதான், அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? நான் உங்களோடு கூட இருக்கிறேன், நீங்கள் ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? இவருடைய பயம் என்ன? மரித்து போவோம். ஆண்டவரை பார்த்து கேட்ட கேள்வி என்ன? நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா? கர்த்தர் அழைத்தார். கர்த்தருடைய அழைப்புக்கு கீழ்ப்படிந்து வந்த சீடர்கள். அப்ப கர்த்தர் அழைத்த நோக்கம் நிறைவேற வேண்டும். அந்த நோக்கம் நிறைவேறுவதற்கு முன்பாக இவர்கள் எப்படி மடிந்து போவார்கள் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ளவில்லை. அதான் ஆண்டவர் கேட்கிறார், ஏன் பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று? எதுக்கு உங்களுக்கு விசுவாசம் இல்லை? நான் தான் இருக்கிறேனே, நானும் இந்த படகுல தானே இருக்கிறேன், நானும் ஒரு மனிதனாகத்தான் இந்த படகுல இருக்கிறேன். அப்ப நான் இங்கே இருக்கும்போது உங்களுக்கு ஒரு பயம், நான் இங்கே இருக்கும்போது நீங்கள் மரித்து போய்விடுவீர்கள் என்ற ஒரு பயத்தில் பேசுறீங்க. அதே வேளையில் நான் இருந்த போதும் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று. இந்த வார்த்தையை சொன்ன உடனே 41வது வசனம், மார்க் 4:41, அவர்கள் மிகவும் பயந்து, இவர் யாரோ, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்று ஒருவரோடொருவர் சொல்லிக் கொண்டார்கள். தேவனுக்கு பிரியமானவர்களே, இந்த சம்பவத்தை பார்க்கும்போது இங்கே இந்த கடல் தொழிலே வல்லுநர்களான அவருடைய சீடர்கள் இருந்த போதும் கூட அந்த காற்றும் கடலும் மரணத்துக்கு நேராக நம்மை கொண்டு போகிறது என்று அவர்கள் அலறினார்கள், பயந்தார்கள். ஆனால் காற்றையும் கடலையும் உருவாக்கின கர்த்தர் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, அவர் அவர்களோடு கூட அந்த படகிலே இருக்கிறார். ஆனால் அவர்களுக்கு ஒரு பயம் வருகிறது. ஆனால் ஆண்டவர் கேட்ட கேள்வி என்ன? உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிட்டே என்று. இன்றைக்கு கர்த்தரும் நம்மை பார்த்து கேட்கிற கேள்வி அதுதான். நம்முடைய வாழ்க்கையிலே பயப்படுத்துகிற அளவுக்கு, நாம் பயப்படக்கூடிய அளவுக்கு பலவிதமான சூழ்நிலைகள் நம்மை நெருக்கி ஏவலாம்.
சில வேளைகளிலே நாம் சோர்ந்து போகலாம். சில வேளைகளிலே நாம் மிகுந்த துக்கத்தோடு கூட காணப்படலாம். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நம்மை பார்த்து கேட்கிற கேள்வி, ஏன் பயப்படுகிறீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று? அன்றைக்கு மரணத்துக்கு ஏதுவான ஒரு நிலையில இருந்த சீடர்களை ஜீவனோடு காத்த தகப்பன், மரணத்தை கொண்டு வரும்படியான அலைகளும் காற்றுகளும் எழும்பி வந்த அந்த சூழ்நிலையிலும் அந்த சூழ்நிலையை மாற்றி ஒரு அமைதலை கொண்டு வந்த தகப்பன், அந்த தகப்பன் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அவரை நாம் விசுவாசித்து வாழ்கிற இந்த வாழ்க்கையிலே, இந்த விசுவாச வாழ்க்கையிலே, இந்த விசுவாச ஓட்டத்திலே பலவிதமான நெருக்கங்களும் சூழ்நிலைகளும் வரும்போது நாம் விசுவாசத்தை இழந்துவிடக்கூடாது. இந்த பயம் மனிதனுக்கு இயல்பாக வருகிற காரியமாக இருந்தாலும் அந்த பயத்தை நாம் எப்படி ஜெயிப்பது? விசுவாசத்தினால் ஜெயிக்க வேண்டும். இந்த நெருக்கமான நிலையில இருந்து, இந்த கடன் பார சுமையில இருந்து, இந்த கஷ்டமான நிலைமையில இருந்து, இந்த மரணத்துக்கு ஏதுவான இந்த நோயில் இருந்து, குடும்பங்களிலே பல பிரச்சனைகளின் நிமித்தம் குடும்ப சமாதானத்தை இழந்து நம்முடைய எதிர்காலம் என்ன ஆகும் என்ற கேள்விக்குறியோடு கூட நாம் எப்படி உயிர் வாழப் போகிறோம் என்று எதிர்காலத்தை நினைத்து, அந்த சூழ்நிலையை நினைத்து பயப்படுகிறவர்களை பார்த்து கர்த்தர் சொல்கிற காரியம், ஏன் பயப்படுகிறீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லை? ஏனென்றால் கர்த்தரை நம்புகிற பிள்ளைகளை அவர் ஒரு நாளும் கைவிட்டு விட மாட்டார். சூழ்நிலைகள் வருவது நிச்சயம். அன்றைக்கு கர்த்தர் படகிலே இருந்தார். இன்றைக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நம்மோடு, நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய வீட்டிலே கர்த்தர் இருக்கிறார். அந்த படகிலே இருந்தது போல நம்முடைய வீட்டிலே இருக்கிறார், நம்முடைய குடும்பத்திலே இருக்கிறார், நம்மோடு கூட கர்த்தர் இருக்கிறார். ஆனால் பயம் வருவது இயற்கைதான். ஆனால் அந்த பயத்தை ஜெயிக்க வேண்டுமென்றால் இந்த பயமான சூழ்நிலையையும் இந்த நெருக்கமான நிலையையும் இந்த மரணத்துக்கு ஏதுவான இந்த சூழ்நிலையையும் என் கர்த்தர் மாற்றுவார் என்ற விசுவாசம் நமக்கு வேண்டும். அதனால்தான் கர்த்தர் கேட்டார் சீடர்களை பார்த்து, ஏன் பயப்படுகிறீர்கள்? ஏன் விசுவாசம் இல்லாமல் போயிற்று? ஆகவே எனக்கு அன்பான சகோதரே, சகோதரியே, நீங்கள் உண்மையிலே கர்த்தரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்களாக இருந்தால் உங்களுக்கு எதிராயிருக்கிற இந்த சூழ்நிலையை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம். பயம் அந்த இயற்கையாக வரக்கூடிய காரியம்தான். ஆனால் அந்த பயத்தை நாம் ஜெயிக்க வேண்டும் என்றால் கர்த்தர் மேல விசுவாசம் இருக்க வேண்டும். நான் நம்புகிற கர்த்தர் என்னை பாவத்தில் இருந்தும் சாபத்தில் இருந்தும் மீட்டு எடுத்து எனக்கு ஒரு ரட்சிப்பை தந்த கர்த்தர், என்னை அவருடைய சொந்த பிள்ளையாக மாற்றின கர்த்தர், என்னை ஒரு பரலோகத்துக்கு அந்த நித்திய ஜீவனுக்கு தகுதியுள்ளவனாக மாற்றின என் கர்த்தர், அந்த கர்த்தர் அவர் என்னோடு இருக்கிறபடியினாலே இந்த சூழ்நிலையை மாற்ற அவரால் முடியும். வேதம் சொல்கிறது, அவரால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை என்று. அந்த இஸ்ராயேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தன நுகத்திலிருந்து விடுதலையாக்கி கொண்டு வருகிற வேளையிலே அங்கே முன்னே பார்க்கும்போது செங்கடல், பின்னாடி பார்வோனுடைய படை. ஜனங்கள் பயப்பட்டாங்க, ஜனங்கள் தத்தளித்தார்கள், ஜனங்கள் முறுமுறுத்தார்கள். ஆனா கர்த்தருக்கு லேசான காரியம். அந்த செங்கடலையும் பிளந்து ஒரு வெட்டாந்தரையிலே நடப்பது போல நடத்தி கடத்தி கொண்டு வந்து அந்த ஜனங்களை கர்த்தர் மீட்டெடுத்தார். எதிரிகளோ மாண்டு போனார்கள், கர்த்தரோ மூழ்கடித்தார் எதிரிகளை. அப்படிப்பட்ட வல்லமையுள்ள தேவன்தான். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, எந்த நெருக்கமான நிலையாயிருந்தாலும் நாம விசுவாசத்தை விட்டு நம்ம ஒரு நாள் விலகிவிடக்கூடாது. நம்முடைய விசுவாசம் ஒரு நாள் குறைந்து போகக்கூடாது. இந்த நெருக்கம் வந்தா நிச்சயமாக ஒரு வழி வரும். கர்த்தர் அந்த வழியை அவர் விரைவாக தருவார். அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு உடனே கொடுத்தார். நமக்கும் சீக்கிரமாக அந்த வழியை அவர் உருவாக்கி தருவார். நாமும் அந்த சமாதானத்தை, அந்த சந்தோஷத்தை, அந்த ஆசீர்வாதத்தை சுதந்தரித்து அவருக்கு சாட்சியாக நிற்போம். ஆகவே பயப்பட வேண்டாம். பயப்படுத்துகிற சூழ்நிலை வரும். ஆனால் விசுவாசத்துல உறுதியாய் இருப்போம். விசுவாசத்துல உறுதியாய் இருக்கும்போது தான் கர்த்தர் நம்மை அவர் நாம் அவரை விசுவாசிக்கிறதுக்கு, அந்த உண்மையாக அவரை விசுவாசிக்கிறதுல அது அவருக்கு ஒரு மகிமையை கொண்டு வருகிற காரியமாக இருக்கும். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, விசுவாசமாக இருப்போம். சூழ்நிலையை பார்த்து பயப்பட வேண்டாம். கர்த்தரை பார்ப்போம். கர்த்தர் நிச்சயமாக இந்த பயமான, இந்த நெருக்கமான இந்த சூழ்நிலையில் இருந்து நமக்கு ஒரு விடுதலை தந்து நம்மையும் சாட்சியாக, எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை இன்றைக்கும் செங்கடலை பிளந்து சாட்சியாக நிறுத்தினாரோ, நம்மையும் நம்முடைய ஜீவியத்திலே அவர் சாட்சியாக நிறுத்துவார். கர்த்தர் இந்த வார்த்தை மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.